Siragadika aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து மீனாவை பற்றி யோசிச்சுட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே மீனா வந்து என்னாச்சுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை, டைரெக்டாக வந்து சிந்தாமணி என்கிட்ட வந்து சேலஞ்ச் பண்ணா, அதனால எனக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது. ஏங்க என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அந்த சிந்தாமணியை என்னால் சமாளிக்க முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை மீனா, எனக்கு வந்து உன்னை பற்றி கவலை கிடையாது, அந்த சிந்தாமணி பற்றி தான் கவலை. ஏன்னா ஒவ்வொரு முறையும் உன்கிட்ட மோதி தோத்து போயிட்டு அவள் மூக்கு உடையதில்லை, அதை நினச்சி தான் கவலையாக இருக்கு. இங்கே பார், இருந்தாலுமே நீ கேர்ஃபுல்லாக இரு. ஏன்னா சிந்தாமணி பல விஷயத்தில் உன்னை வந்து எப்படியாவது டாமினேட் பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறான். அதுக்கு வழியே நீ கொடுக்கக்கூடாது. கண்டிப்பாங்க நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. நேர்மை நீதி நியாயமாக இருந்தா எல்லா கஸ்டமரும் நம்மளை தேடி வர போறாங்க, அவ்வளோதானேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா மீனா, நீ சொல்றதும் சரிதான் சொல்லிட்டு இப்ப முத்து வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜயா வந்து ஓஹோ, இப்படிப்பட்ட எண்ணத்துல இருக்கீங்களா? அதை தடுக்கிறதுக்காக தானே இந்த விஜயா நான் ஒருத்தி இருக்கேன். நான் சொல்லி அந்த சிந்தாமணி கிட்ட சொல்லி என்ன பண்றேன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு விஜயா வந்து சிந்தாமணி கிட்ட வந்து நம்ம மீனாவோட தொழிலை ஒட்டு மொத்தமா முடக்கணும்னு சொல்லி முடிவு பண்றாங்க. இப்ப விஜயாவும் சிந்தாமணியும் சேர்ந்து மீனாவோட ஒட்டுமொத்த தொழிலையும் முடக்க முயற்சி பண்றாங்க. மீனா இதுக்காக என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.